الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: الصوم لي وأنا أجزي به، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அநேகமாக ஷாபானுடைய கடைசி ஜும்மாவிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த ஜும்மா வாழ்க்கையினுடைய பெரும் பாக்கியமான ரமதான் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவிலே நாம் நுழைந்திருப்போம். வல்ல ரஹ்மான் வாழ்க்கையில் இன்னொரு ரமதானை அடைவதற்கு தௌஃபீக் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ்.
ரமதானுடைய மாதம் எவ்வளவு சிறப்பிற்குரிய மாதம் என்பதையும், இந்த இருக்கக்கூடிய 5 நாட்களில் எதிர்வருகிற ரமதானில் நாம் அமல் செய்வதற்கு எப்படி திட்டமிடுவது என்பதை குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ரமதானுடைய மாதம் திருக்குரானிலே ஏறத்தாழ 6000 ஆயத்திற்கு மத்தியில் 12 மாதங்களை பற்றி அல்லாஹ் ஒரே ஒரு மாதத்தை ரமதானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகிறான். 12 மாதங்கள் இருக்க அல்லாஹ் ஒரு மாதத்தை குரானில் சொல்லுகிறான், அது ரமதானுடைய மாதம். முஹர்ரம் இருக்கிறது, சஃபர் இருக்கிறது, ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜபு, ஷாபான், துல்காதா, துல்ஹஜ், இந்த 11 மாதத்தை அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லவில்லை. மாறாக அல்லாஹ் ரமதான் என்கிற மாதத்தை அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதத்தில் தான் நாம் அல்லாஹினுடைய இறைமறையான அருள் வேதத்தை நாம் இறக்கினோம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு இந்த ரமதானுடைய மாதத்தை பெயர் சொல்லி சொல்வதற்கான காரணம், இந்த மாதம் அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் பெற்று பல சிறப்புகளுக்குரிய ஒரு மாதம் என்பதாக சொல்லுவார்கள். அருமையானவர்களே, குரானிலே அல்லாஹ் தஆலா எத்தனையோ சிறப்புகளை சொல்லுகிறான். ரமதானுடைய சிறப்புகள் என்று நாம் பல சிறப்புகளை சொல்ல முடியும். ரமதானுடைய மாதம் இது நோன்பிற்கான மாதம், ரமதானுடைய மாதம் இது தர்மத்தினுடைய மாதம், ரமதானுடைய மாதம் இது பசியினுடைய மாதம், ரமதானுடைய மாதம் இது அமலுக்குரிய மாதம் என்று பல்வேறு சிறப்புகளை நாம் சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் ரமதானுடைய மாதத்தை குறித்து ஒரே ஒரு சிறப்பை சொல்லுகிறான். அது என்ன சிறப்பு தெரியுமா? அல்லாஹ் சொல்லுவான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. 1400 வருடங்களில் இருந்து கியாமத்து வரைக்கும் எந்த ஒரு திருவேதத்தை மக்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்களோ, இந்த முஸ்லிம் சமூகம் பின்பற்றி வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த அருள்மறையான இறைவேதத்தை அல்லாஹ் இறக்கிய மாதம் இது, இந்த ரமதானுடைய மாதம். இந்த சிறப்பை தான் அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவான் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, அரபு அகராதியில் ரமதான் என்கிற வார்த்தைக்கான அர்த்தங்கள் என்ன? நிறைய அர்த்தங்கள் சொல்லப்படுகிறது, நிறைய அர்த்தங்கள் சொல்லுகிறார்கள். முதலாவது அர்த்தம் சொல்லுவார்கள், ரமது அதாவது சுட்டெரிக்கக்கூடிய வெயில் என்பதாக சொல்லுவார்கள். சுட்டெரிக்கக்கூடிய வெயிலில் ஒரு மனிதன் பசியோடும் தாகத்தோடும் இருப்பதற்கு பெயர் ரமதான் என்பதாக சொல்லுவார்கள். இன்னொரு அர்த்தம் சொல்லுவார்கள், ரமதான் என்று சொன்னால் கரிக்கக்கூடியது என்பதாக சொல்வார்கள், கரித்து சாம்பலாக்கக்கூடியது என்பதாக சொல்வார்கள். முஹர்ரிகுல் பாவங்களை கரிக்கக்கூடிய மாதம். உலமாக்கள் சொல்வார்கள், எத்தனை அர்த்தங்கள் அகராதியில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த அர்த்தங்கள் மிகவும் பொருத்தமான அர்த்தம். காரணம், இந்த ரமலானுடைய மாதம் மனிதனுடைய பாவங்களை கரிக்கக்கூடிய மாதம். எப்படி விறகு கரிந்து சாம்பலாகி விடுகிறதோ, எவ்வளவு பெரிய விறகா இருந்தாலும் நெருப்பு பற்ற வைக்கிற போது அங்கே கருகி சாம்பலாகி விடுவதைப் போல அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தில் மனிதர்களுடைய பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுகிறான், சாம்பலாக்கி விடுகிறான், ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடுகிறான் என்கிற காரணத்தினால் ரமதான் என்கிற மாதத்திற்கு அகராதியில் இப்படி சொல்வார்கள், முஹர்ரிகுல் துனூப், பாவங்களை கரிக்கக்கூடிய மாதம் என்பதாக சொல்வார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் ரமலானை குறித்த குர்ஆனில் என்ன சொல்லுகிறான்? அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, என் மீது நம்பிக்கை கொண்டவர்களே, குத்திபா அலைக்குமுஸ் சியாம், நான் உங்கள் மீது நோன்பு விதியாக்கி இருக்கிறேன், கடமையாக்கி இருக்கிறேன் என்பதாக சொல்லுவார்கள். தப்சீரில் எழுதுகிறார்கள், அல்லாஹ் ஆமனு என்று சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? எந்த விஷயத்தை அல்லாஹ் கட்டாய கடமையாக ஆக்குகிறானோ அங்கே அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ஆமனு என்கிற வார்த்தை. நீங்கள் பார்க்கலாம், புறம் பேசாதே, திருடாதே, பொய் சொல்லாதே என்று சொல்லுகிற இடத்திலெல்லாம் அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை என்ன தெரியுமா? யா ஐயுஹன்னாஸ், என்னுடைய மக்களே என்று பயன்படுத்துகிறான். ஆனால் அல்லாஹ் நோன்பை குறித்து சொல்லுகிற போது சொல்லுவான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, என் மீது ஈமான் கொண்டவர்களே, குத்திபா அலைக்கும் சியாம், நான் உங்கள் மீது நோன்பை விதியாக்குகிறேன் என்பதாக சொல்லுவார்கள். நோன்பை விதியாக்குவதற்குண்டான அர்த்தம் என்ன? இது ஏதோ நஃபிலோ சுன்னத்தோ அல்ல, இது ஏதோ குறைந்த ஒரு பாவத்திற்குரிய ஒரு விஷயமோ அல்லது இது விட்டால் குறைந்த பாவம் ஏற்படுவதோ போல அல்ல. இந்த நோன்பு விதியாக்குவதனுடைய காரணம் அல்லாஹ் சொல்லுகிறான், இது கட்டாய கடமை, நிச்சயமாக வைத்தே ஆக வேண்டும், சில முக்கியமான காரணங்களை தவிர என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, உலமாக்கள் இன்னொரு விளக்கத்தையும் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ஏன் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே என்று சொல்லுகிறான் தெரியுமா? உலகத்தில் நமக்கு ஏதாவது வேலையாகணும்னு சொன்னா முதல்ல அவர்களை கொஞ்சம் ஐஸ் வைப்போம். ஏதாவது வேலையாகணும், நம்முடைய பிள்ளைகளிடத்திலிருந்து ஏதாவது வேலையாக வேண்டும். ஒரு கஷ்டமான வேலை, ஒரு சிரமமான வேலையை கொடுப்பதற்கு முன்பாக அவர்களை தேத்தி விட்டு அவர்களை அரவணைத்த பிறகுதான் அந்த வேலையை நாம் சொல்லுவோம். அதுபோல அல்லாஹ் சொல்லுகிறான், நோன்பு சிரமமானது, ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் நீங்கள் சிரமப்பட வேண்டியது இருக்கிறது. ஆக சிரமமான இபாதத்தை அல்லாஹ் சொல்லுவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களை மக்களை பார்த்து இப்படி சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, என் மீது ஈமான் கொண்டவர்களே, என் மீது நம்பிக்கை வைத்தவர்களே என்று அல்லாஹ் பாசமாக சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறான், குதிபா அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக இருக்கிறது என்பதாக சொல்லுகிறான்.
உலகத்தில் ஒரு காரியம் ஆகணும், அத்தா மகன்கிட்ட இருந்து ஏதாவது வேலை வாங்குறார், கூப்பிட்டு பொறுமையா அரவணைச்சு, கஷ்டமான வேலை, ஒரு சாதாரணமான வேலைன்னா இது செஞ்சிருத்தா இது பண்ணிருத்தான்னு சொல்லிடலாம். ஒரு கஷ்டமான வேலையை கொடுக்கிற போது மகனை கூப்பிட்டு, மகனே அவர் நல்லவர், இப்படி அந்த மகனை தேத்தி விட்டு தடவி கொடுத்த பிறகு இந்த வேலையை செஞ்சிரு என்பதாக சொல்லுவார். அதுபோல் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இது சிரமமான இபாதத், இபாதத்துகளில் கடினமான இபாதத் நோன்பு. அந்த நோன்பை சொல்லுவதற்கு முன்பாக அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை, என்னுடைய அருமை மக்களே, என் மீது ஈமான் கொண்டவர்களே என்று அல்லாஹ் மனிதர்களை பார்த்து இரக்கத்தோடு சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான், குத்திபா அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. சரி, நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வார்த்தை அல்லாஹ் சொல்லுகிறான், கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்கள் முன் வாழ்ந்த சமூகத்தாரும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். நோன்பு வெறும் உங்களுக்கு மாத்திரம் கடமை அல்ல, முன் வாழ்ந்த சமூகத்தாரும் நோன்பு வைத்திருக்கிறார்கள், அதுபோல் உங்களுக்கும் நான் நோன்பு கடமையாக்கி இருக்கிறேன். பொதுவாக ஒரு முசீபத்து அது எல்லாருக்கும் வந்துட்டா அவருடைய முசீபத்து பெருசா தெரியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வீட்டுல கரண்ட் போயிருச்சு, இவர் வீட்டுல மட்டும் கரண்ட் போயிருச்சுன்னு சொன்னா பதறுவார், என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு. ஒட்டுமொத்த தெருவழியும் கரண்ட் போயிருக்கிற போது இவருக்கு அது பெருசா தெரியாது. அதுபோல் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களில் உள்ள முன்னோர்களும் நோன்பு வைத்திருக்கிறார்கள், எனவே நீங்களும் நோன்பு வையுங்கள். ஒருவேளை அல்லாஹ் முன்னோர்கள் நோன்பு வைக்கவில்லை, நீங்கள் மாத்திரம் நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருந்தால் நமக்கு அங்கே ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும், நமக்கு அங்கே ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்ல வருவது, முன்னோர்களும் நோன்பு வைத்திருக்கிறார்கள், நீங்களும் நோன்பு வையுங்கள். அருமையானவர்களே, மருத்துவர்கிட்ட போறார், மருத்துவர் பார்க்கிறார், டெஸ்ட் பண்றாரு, உங்களுக்கு சுகர் இருக்குங்க. இவர் உடனே பதறார், என்ன சுகர் வந்துருச்சா, இந்த வயசுல சுகரா, 40 வயசுல 60 வயசுல வர வேண்டியதெல்லாம் இப்போ வந்துருச்சா என்று பதறுகிற போது மருத்துவர் அடுத்த ஒரு வார்த்தை சொல்வார், பயப்பட ஒன்று தேவையில்லை, எல்லாத்துக்கும் வர்றதுதான், இப்பெல்லாம் எல்லாரும் மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. அதுபோல் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இது எல்லோருக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு மாத்திரம் நான் கடமையாக்கவில்லை, முன்வாழ்ந்த சமூகத்திற்கும் நான் கடமையாக்கி இருக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத்தினுடைய வேதத்தை வாங்குவதற்கு அல்லாஹ் வைத்த நிபந்தனை என்ன தெரியுமா? நீங்கள் நோன்பு வைத்து விட்டு வாருங்கள் மூசா என்பதாக சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், வவாஅத்னா மூசா 30 லைலா, மூசா அலைஹிஸ்ஸலாம் 30 நாட்கள் நோன்பு வைத்துவிட்டு ரப்பிடத்தில் தௌராத்தினுடைய வேதத்தை வாங்க செல்லுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வாத்மம்னாஹா பிஅஷரின், நீங்கள் இன்னொரு 10 நாளை சேர்த்து நோன்பு வைத்து விட்டு வாருங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அல்லாஹ்வினுடைய வேதத்தை பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது இந்த நோன்பு. அதே நோன்பினுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் நம்முடைய வேதத்தையும் இறக்கி வைத்தான் என்பதாக சொன்னார்கள். இந்த வேதத்தை அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தில் எப்படி மூசாவுக்கு நோன்புக்கு பிறகு அல்லாஹ் வேதத்தை கொடுத்தானோ அதுபோல்தான் இந்த நோன்பினுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் நமக்கும் இறை வேதத்தை கொடுத்திருக்கிறான் என்பதாக சொன்னார்கள். ஆக சுருக்க சொல்வது, முன்வாழ்ந்த சமூகத்தார்களும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். ஏன் மரியம் அம்மையாரும் நோன்பு வைத்திருக்கிறார்கள்.
அல்லாஹ் மரியம் சூராவிலே இப்படி சொல்லி காட்டுகிறான். மரியம் அம்மையார் சொல்வார்கள், இன்னி நதர்துலிர் ரஹ்மானி சௌமா, என் இறைவனுக்காக நான் நோன்பை நேர்ச்சை செய்கிறேன், என் இறைவனுக்காக நான் நோன்பை நேர்ச்சை செய்கிறேன் என்பதாக மரியம் அம்மையார் தன்னுடைய நோன்பை வைத்தார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆக முன் வாழ்ந்த சமூகத்தாரும் நோன்பு வைத்திருக்கிறார்கள், எனவே நீங்களும் நோன்பு வையுங்கள் எனது அருமை மக்களே என்பதாக அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை பார்த்து சொல்லுகிறான். அருமையானவர்களே, இந்த நோன்பு மிக முக்கியமான கடமை. எத்தனையோ சிறப்புகள் பெற்ற ரமதானுடைய மாதம், அதிலே ஒரு இரவு இருக்கிறது, லைலத்துல் கத்ருடைய இரவு. 1000 மாதங்களை விடவும் ஒரு சிறந்த இரவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பல சிறப்புகளுடைய ரமதானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். எனவே இந்த ரமதானுக்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? ரமதான் இருக்கக்கூடிய இந்த எஞ்சிய நாட்கள், ஏறத்தாழ ஒரு 5-6 நாட்கள் இருக்கிறது. இந்த 5-6 நாட்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? முன்னோர்கள் சொல்லுவார்கள், அதிகமாக இந்த நேரத்தில் அவர்கள் கேட்ட துவா என்ன தெரியுமா? ஒரு அற்புதமான துவா சொல்லுவார்கள், அல்லாஹும்ம சல்லிம்னா லி ரமதான், யா அல்லாஹ் ரமதானுக்காக எங்களை ஆரோக்கியமாக ஆக்கு, ரமதானுக்காக, வரக்கூடிய ரமதானுக்காக எங்களை ஆரோக்கியமாக ஆக்கு. வசல்லிம்னா லனா ரமதான், ரமதானை எங்களுக்கு ஆரோக்கியமாக ஆக்கு. ரமதானுக்காக நாங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ரமதான் வருகிற போது நோய் வந்து விடக்கூடாது. ரமதான் வருகிற போது எனக்கு சிரமம் ஏற்பட்டு விடக்கூடாது. எனவே ரமதான் வருவதற்கு முன்பாக எங்களை ஆரோக்கியமாக ஆக்கு. அடுத்து சொல்லுவார்கள், ரமதானை எங்களுக்கு ஆரோக்கியமாக ஆக்கு. ஏன்னா பல கட்டங்களில் நாம் பார்த்திருக்கிறோம், கொரோனாவுடைய காலகட்டங்களில் ரமதான் வந்து விட்டது. ஆனால் ரமதான் ஒரு முசீபத்தாக, ஒரு ரஹ்மத்தாக இல்லாமல் ஏதோ ஒரு ரமதானி காலங்களைப் போல ரமதானும் நம்மை கடந்து சென்று விட்டது. அருமையானவர்களே, சொல்லுவார்கள், ஏறத்தாழ இந்த துவாவை ரமதானுக்கு முன்பாக 6 மாதத்தில் இருந்தவர்கள் கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹும்ம சல்லிம்னா ரமதான், அல்லாஹும்ம சல்லிம்னா ரமதான், யா அல்லாஹ் ரமதானை எங்களுக்கு ஆரோக்கியமாக ஆக்கு. வசல்லிம் லனா ரமதான், ரமதானில் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டப்பட்டது. அருமையானவர்களே, அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கியதனுடைய வரலாறும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நோன்புனுடைய மாதம் வரப்போகிறது, நோன்பு வைக்கப் போகிறோம். ஒரு காலம் காலையிலிருந்து மாலை பொழுது வரை மகரிப் வரைக்கும் பசித்திருக்க போகிறோம். இந்த நோன்பு எப்படி கடமையானது, அல்லாஹ் எப்படி கடமையாக்கினான், இந்த வரலாறையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு ஆரம்பமாக கடமையாகிற போது கடினமாக கடமையாக்கப்பட்டது, கடினமாக கடமையாக்கப்பட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நோன்பு வைத்திருப்பவர் இரவில் இருந்து அடுத்த நாள் மகரிப் வரைக்கும், இரவிலிருந்து அடுத்த நாள் மகரிப் வரைக்கும் நோன்பு வைக்க வேண்டும். மகரிபுக்கு பிறகு ஏதாவது சாப்பிட்டுக் கொள்ளலாம், தூங்கிட்டாருன்னா நோன்பு ஆரம்பிச்சிடும். இரவு தூங்கி விட்டார் என்று சொன்னால் அவருடைய நோன்பு ஆரம்பித்து விடும். ஒரு சஹாபி அவர் நோன்பு வைத்துக் கொண்டு வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வருகிற போது தன்னுடைய மனைவி மகரிபினுடைய நேரம், இஃப்தாருடைய நேரம், மனைவியிடத்திலே கேட்கிறார்கள், ஏதாவது சாப்பிட இருக்கிறதா என்பதாக.
மனைவி சொல்லுகிறார், ஒன்றும் இல்லை, நான் போய் வாங்கிவிட்டு வருகிறேன் என்று வெளியே சென்று வாங்கிவிட்டு ஏற்பாடு செய்துவிட்டு வருவதற்குள்ளாக இங்கே கணவர் தூங்கி விடுகிறார். நோன்பு ஆரம்பித்து விடுகிறார். மறுநாளும் அதே பசியோடு நோன்பு வைக்கிறார். இரண்டாவது நாள் மயக்கமுற்று விழுந்து விடுகிறார். மயக்கமுற்று விழுந்து விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலகட்டத்தில் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்து விட்டான். இவ்வளவு சிரமங்கள் நோன்பில் தேவையில்லை. ஆக நோன்பு இறங்குற போது ஆரம்பத்திலே கடினமாக இறக்கப்பட்டது. அல்லாஹ் பின்னால் இப்படி ஒரு இலகை இந்த மனித சமுதாயத்திற்கு, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தந்தான். சொன்னார்கள், அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான், குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லகுமுல் ஹைத்துல் அப்யது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெரியும் வரைக்கும் நீங்கள் சாப்பிடுங்கள், பருகுங்கள், உங்கள் மனைவியோடு உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யுங்கள். மனைவியோடு உறவில் இருக்கலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், உங்கள் தேவைகளை இரவு நேரத்தில் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் அந்த சூரியன் உதயமாகிவிட்டால், சூரியன் வெளிச்சம் லைட்டாக தென்பட்டு விட்டால் நீங்கள் உங்களுடைய தேவைகளை நிறுத்தி விடுங்கள். உங்கள் இச்சைகளை பூர்த்தி அங்கேயே நிறுத்திவிட்டு ரப்புல் ஆலமீனுக்காக நீங்கள் நோன்பு வையுங்கள் என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஆயத்து இறங்குகிற போது ஒரு வேடிக்கையும் நடந்தது. இந்த ஆயத்தில் வெளிப்படையாக பார்த்தோம் சொன்னா, ஹத்தா யதபய்யன லகுமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர், கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை தெரிகிற வரைக்கும், கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை தெரிகிற வரைக்கும் அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான். ஒரு சஹாபி என்ன செஞ்சாராம், தன்னுடைய தலகாணிக்கு கடியில ஒரு கயிறு வச்சுக்கிட்டார். தன்னுடைய தலகாணிக்கு கடியில ஒரு கயிறை வச்சுக்கிட்டார், ஒரு கருப்பு கயிறு. இரவு முழுக்க எடுத்து எடுத்து பார்க்கிறார், இது வெள்ளையா தெரியுதா, வெள்ளையா தெரியுதான். இரவு முழுக்க எடுத்து எடுத்து பார்க்கிறார், வெள்ளையா தெரியுதா, வெள்ளையா தெரியுதா. அருமையானவர்களை, சொல்ல வருகிற விஷயம், அரபு மொழியை படித்தவர்கள், அரபு மொழியில் வாழ்ந்தவர்கள், அரபு இலக்கியங்களை தெரிந்தவர்கள் சில நேரங்களில் அரபினுடைய குரானினுடைய ஆயத்துகளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், இன்றைக்கு எத்தனையோ முட்டாள்கள், மடையாள்கள், நாங்கள் நேராக குரானை பார்த்துக் கொள்வோம், நேராக ஹதீஸ்களை பார்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய மடமைத்தனம் என்பதை சிந்திக்க வேண்டும். சஹாபாக்களுக்கு விளங்கவில்லை குரானினுடைய வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான், கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை தெரிகிற வரைக்கும் என்று சொன்னால், நீங்கள் இரவிலிருந்து காலையினுடைய சூரியன் உதயமாகுவதற்கு முன்பாக ஒரு லேசான ஒரு வெண்மை தெரியும், அந்த வெண்மை தெரிகிற வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம், பருகலாம் என்று இதுதான் குரானிலே சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர இதற்கு இது அர்த்தமில்லை என்பதாக ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அருமையானவர்களே, ஆக சொல்ல வருகிற விஷயம், இந்த நோன்பு இறங்குகிற போது, நோன்பு கடமையாக்கப்படுகிற போது மிகவும் சிரமமாக கடினமாக கடமையாக்கப்பட்டது. பின்னால் அதை அல்லாஹ் இலகுவாக்கி கொடுத்தான் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, ரமலானில் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு ஐந்து விதமான மிக முக்கியமான ஐந்து விதமான உபகாரங்களை செய்கிறான். எந்த உம்மத்திற்கும் கொடுக்கப்படாத அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹம்சன் லி ரமதான், இந்த ரமதானில் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு 5 விஷயங்களை கொடுக்கிறான் என்பதாக சொன்னார்கள். முதலாவது, ரமதானுடைய முதல் இரவில் வானவர்கள் அல்லாஹ் தன்னுடைய அருள் பார்வையால் இந்த மக்களை பார்க்கிறான். ரமதானுடைய முதல் இரவில் அல்லாஹ் தன்னுடைய அருள் பார்வையால் இந்த மக்களை பார்க்கிறான். அந்த அருள் பார்வையில் யாரெல்லாம் பட்டு விட்டார்களோ அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் தன் அருள் பார்வையால் முதல் இரவில் பார்க்கிறான். அந்த பார்வையில் பட்டவர்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இது அல்லாஹ் எந்த உம்மத்திற்கும் கொடுக்காத இந்த உம்மத்திற்கு மாத்திரம் கொடுத்த ரமதானில் கொடுத்த மிகப்பெரிய வெகுமதி நிஅமத் என்பதாக சொன்னார்கள். முதலாவது விஷயம். இரண்டாவது, இந்த உம்மத்திற்காக வேண்டி ஒட்டுமொத்த வானவர்களும் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். ரமதானிலே ஒட்டுமொத்த வானவர்களும் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். மூன்றாவது சொன்னார்கள், நோன்பாளினுடைய வாய் வாடை, ஃபமுஸ்ஸாயிமு அத்தியபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க், நோன்பாளினுடைய வாய் வாடை ஒரு நீண்ட நேரம் பசித்திருக்கிறதின் காரணமாக, குடல் காலியாக இருப்பதின் காரணமாக அவர் வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாடை இருக்கிறதே, இது வாடை அல்ல. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்விடத்தில் இதை மிஸ்கை விடவும் கஸ்தூரியை விடவும் சிறந்தது என்பதாக சொல்லப்படுகிறது. உலமாக்கள் ஒரு படி மேலாக முஹத்திசீன்கள் சொல்வார்கள், ஷஹீதுடைய இரத்தை வாடையை விடவும் நோன்பாளினுடைய வாய் வாடை சிறந்தது என்பதாக சொல்வார்கள். ஒரு ஷஹீத் ஒரு போரில் கொல்லப்படுகிறார், அவர் ரத்தம் வடிகிறது, அந்த இரத்த வாடையை விடவும் நோன்பாளினுடைய வாய் வாடை சிறந்தது. காரணம் என்ன தெரியுமா? எழுதுகிறார்கள் கிதாபுகளிலே, அல்லாஹ் ஷஹீதுக்கு இப்படி சொல்லுகிறான், லௌனுஹு லௌனுத்தமம், அவருடைய ரத்தம் இருக்கிறது அது இரத்த கலராக இருக்கிறது, மாறாக ரத்தம் அல்ல, ஒரீஹுஹு ரீஹுல் மிஸ்க், அந்த ரத்தம் கஸ்தூரியினுடைய வாடை தான் என்பதாக சொல்லுகிறான். ரத்தம் ரத்த கலரு, ஆனா அது கஸ்தூரியினுடைய வாடை. அதனாலதான் ஷஹீதை எந்த விதமாக அவருக்கு சில நேரங்களில் குளிப்பாட்டப்படாது. ஒரு ஷஹீத் போரிலே ஷஹீதாகப்பட்டார், அவருக்கு குளிப்பாட்டப்படாது. சில நேரங்களில் ஜனாசா தொழுகை கூட கிடையாது என்பதெல்லாம் சட்டங்கள் இருக்கிறது, பல இமாம்களிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஷஹீத் அப்படியே அடக்கப்படுகிறார். அவருடைய உடலிலிருந்து வந்த ரத்தம் அது கஸ்தூரி என்பதாக அல்லாஹ் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் நோன்பாளியினுடைய வாய்வாடை கஸ்தூரியை விடவும் சிறந்தது என்பதாக சொல்லுகிற காரணத்தினால்தான் சொன்னார்கள், ஷஹீதுடைய இரத்த வாடையை விடவும் நோன்பாளினுடைய வாய்வாடை சிறந்தது என்பதாக சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, ஆக நோன்பாளினுடைய வாய்வாடை இது அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியை விடவும் சிறந்தது என்பதாக சொன்னார்கள். இது அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த பாக்கியங்களில் ஒன்று என்பதாக சொல்வார்கள். நான்காவது சொல்வார்கள், அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம், இந்த ரமதானுடைய கடைசி இரவில் அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். ரமதானுடைய கடைசி இரவில் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சஹாபாக்கள் உடனே கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அது லைலத்துல் கத்ருடைய இரவா என்பதாக கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லைலத்துல் கத்ருடைய இரவல்ல, மாறாக அது ஒரு அடியார் இடத்தில், எஜமானிடத்திலிருந்து தன்னுடைய அடியார்கள் கூலி வழங்கப்படுகிற வாங்கப்படுகிற நாள் என்பதாக சொல்லி காட்டினார்கள். ரமதானுடைய கடைசி இரவு அது கூலி வாங்கப்படுகிற இரவு. எனவே அந்த இரவில் மனிதர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அல்லாஹ் அவருடைய பாவங்கள் மன்னிக்கிறான் என்பதாக சொன்னார்கள். இது அல்லாஹ் ரமதானில் இந்த உம்மத்திற்கு கொடுக்கிற மிகப்பெரிய அருள் பாக்கியம் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, ரமதானில் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுக்கிற மிகப்பெரிய அருள் பாக்கியங்கள் ஒன்று, இந்த ரமதானுடைய மாதத்தில் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது. ஒரு விசேஷம் வந்துருச்சு, வீட்டில் கல்யாணம், என்ன செய்கிறோம்? வீட்டில் அன்றைய காலங்களெல்லாம் வெள்ளை அடித்து வீட்டை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடிப்பாங்க. பள்ளிவாசலுக்கெல்லாம் ரமதானுடைய மாதம் வந்துருச்சுன்னு சொன்னால் பெயிண்ட் அடிப்பாங்க. ஆனால் நம்முடைய பள்ளியில் ஹாஜியார் முடிவு பண்ணி மார்பிள்ஸாக போட்டாங்க, பெயிண்டுடைய செலவே வேணாண்டா அப்படின்னு. அப்போது பெயிண்ட் அடிப்பார்கள். என்ன செய்வார்கள்? வருடந்தோறும் ரமதானுடைய மாதங்களில் பல பள்ளிகளில் பார்க்கலாம், அல்லது வேறு ஏதாவது வீட்டினுடைய விசேஷம் வந்துவிட்டால் அங்கே பெயிண்ட் அடித்து வீட்டை சுத்தம் செய்வதை போல அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா? ரமதானுடைய காலங்களில் அல்லாஹ் சொர்க்கத்தை அலங்கரிக்கிறான் என்பதாக சொன்னார்கள். ரமதானுடைய காலங்களில் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது, ரமதானுடைய மாதத்தில் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது. இது இந்த மாதத்தினுடைய பாக்கியங்களில் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த அருள் பாக்கியங்களில் ஒன்று என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, இத்தனை பெரும் பாக்கியங்கள் பெற்ற ஒரு மாதம் நம்மை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ரமதானை எப்படி வரவேற்பது? ரமதானை வரவேற்க வேண்டும். எப்படி வரவேற்பது? ஒரு வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகளை வரவேற்கிறோம், ஒரு வீட்டாருக்கு வரக்கூடிய நம்முடைய சொந்தக்காரர்களை வரவேற்கிறோம், ஒரு திருமணத்திற்கு அழைப்பு கொடுத்த அழைப்பாளிகளை எல்லாம் வரவேற்கிறோம். ரமதானுடைய மாதம் நம்மிடத்தில் ஒரு விருந்தாளியாக வர இருக்கிறது. அந்த விருந்தாளியை எப்படி வரவேற்க வேண்டும்? அருமையானவர்களே, மனதில் சில உறுதிமொழிகளை எடுக்க வேண்டும். வரக்கூடிய ரமதானுடைய மாதத்தில் நான் என்னுடைய தொழுகை எப்படியோ தொழுதிருக்கிறேன், ஆனால் ரமதானுடைய 30 நாட்களும் இன்ஷா அல்லாஹ் நான் ஜமாத்தோடு தொழுவேன். சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். ரமதானுடைய 30 நாட்களும் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய தொழுகை 5 நேர தொழுகையும் நான் ஜமாத்தோடு தொழுகுவேன். ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ரமதானுடைய மாதத்தில் நிறைய பேருக்கு ஃபஜர் கிடையாது. நோன்பு வைத்து விடுகிறோம், சஹர் செய்து விட்டு தூங்கி விடுகிறோம். இதற்கு பெயர் எந்த விதமான ஒரு இபாதத்தும் இல்லாத நிலையில் சில நேரங்களில் நோன்பு வைத்து விட்டு தராவி விட்டு விடுகிறோம். இப்படி ஏதாவது ஒரு தொழுகை ரமதானுடைய விடுபட்டு கொண்டுதான் இருக்கிறது. அருமையானவர்களே, நாம் உறுதிமொழி எடுக்க வேண்டும். நம் இந்த ரமதானில் 30 நாட்களும் என்னுடைய தொழுகை இமாம் ஜமாத்தோடு இருக்கும் என்பதாக, என்னால் முடிந்த வரைக்கும் நான் இமாம் ஜமாத்தோடு தொழுவேன் என்பதாக உறுதிமொழி எடுக்க வேண்டும். அருமையானவர்களே, அதே போல்தான் என்னால் முடிந்த வரைக்கும் ரமதானிலே நான் தராவியை விடாமல் தொழுவேன். நிய்யத் செய்யலாமா? என்னால் முடிந்த வரைக்கும் ரமதானில் நான் தராவி தொழுகையை. சில நேரங்களில் நோன்பு திறந்த பிறகு ஒரு டயர்ட்னஸ் வரும், ஒரு அசரிக்கு அப்படியே லேசா அப்படியே படுக்கலாம் அப்படின்னு படுத்தோம் அப்படின்னு சொன்னா சைத்தான் படுக்க வச்சிருவான். ஒரு லேசா படுக்கலாம், கொஞ்ச நேரம் அப்படியே ஓய்வு எடுக்கலாம் என்று படுத்தோம் என்று சொன்னால் அவ்வளவுதான், அன்றைக்கு தராவி போச்சு. ரமதானுடைய 30 நாட்களும் இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிந்த வரைக்கும் இமாம் ஓதக்கூடிய அந்த தராவியில் நான் குர்ஆனை என்னுடைய செவிதாழ்த்தி கேட்பேன் என்பதாக நியத்து செய்யணும். நியத்து செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அருமையானவர்களே, அதே போல்தான் ரமலானில் என்னால் முடிந்த வரைக்கும் அல்லாஹ் எனக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து நான் தான தர்மம் செய்வேன். என்னால் முடிந்த வரைக்கும் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பேர் என்னை விடவும் கீழ் நிலையில், அடிமட்ட நிலையில் இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட மக்களை விட்டும் அல்லாஹ் என்னை பாதுகாத்து கண்ணியமான நிலையில் அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான். இந்த செல்வத்தை எனக்கு கணக்கு போடாமல் இந்த ரமதானுடைய மாதத்தில் நான் கொடுப்பேன் என்பதாக நியத்து செய்யணும். அருமையானவர்களே, ஒரு மதரசாவிற்கோ ஒரு பள்ளிவாசலுக்கோ அல்லது வேறு ஏதாவது தேவை நோயாளிகள் கேட்டு வருகிறார்களோ அல்லது ஜக்காத்தினுடைய விஷயங்கள், இப்படி என்னால் முடிந்த வரைக்கும் இந்த ரமதானுடைய மாதத்தில் நான் ஏனைய மக்களுக்கு பொருள் உதவி செய்வேன் என்பதாக நியத்து செய்ய வேண்டும். அருமையானவர்களே, அடுத்ததாக ரமதானுடைய மாதத்தில் என்னால் முடிந்தவரை ஒரு நோன்பாளிக்கு நான் நோன்பு திறக்க உதவுவேன். நியத்து செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? என்னால் முடிந்த வரைக்கும் ஒரு நோன்பாளிக்கு நான் நோன்பு திறக்க உதவுவேன். நோன்பு திறக்க உதவுவது என்பது பல்வேறு சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம். சாதாரணமா ஒண்ணுமில்லை, நம்மளோடு கூட்டு வந்து உட்கார வச்சுட்டோம், நம்மளோடு நண்பர் வருகிறார், வருகிற போதே அவருக்கு தேவையான சில விஷயங்களையும் வாங்கி கொடுத்து, அல்லது பள்ளிவாசலுக்கு கஞ்சிக்காக வேண்டி உதவி செய்து, அல்லது வேறு ஏதாவது தேவைகளை பள்ளிவாசலில் ஏற்படுத்தி நோன்பாளிகளுக்கு உதவி செய்வது என்பது மிகப்பெரிய தவாபையும் நன்மையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம். எனவே அருமையானவர்களே, நோன்பு திறக்குகிற போது என்னோடு சேர்த்து ஒரு நோன்பாளிக்கும் நான் நோன்பு திறக்க செய்வேன் என்பதாக நியத் செய்வது. அருமையானவர்களே, அதே போல்தான் ரமதானிலே நாம் நியத்து செய்ய வேண்டும். என்னால் முடிந்த வரைக்கும் சஹர் சாப்பாட்டில் என்னோடு இன்னொருவருக்கும் நான் சஹர் உணவு கொடுப்பேன், என்னோடு இன்னொருவருக்கும் நான் உணவளிப்பேன். சஹர் உணவு உண்ணுகிற போது அல்லாஹ் எனக்கு இந்த உணவை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ மக்கள் உணவில்லாமல் இருக்கிறார்கள். அந்த உணவில்லாத மக்களுக்கெல்லாம் என்னால் முடிந்த வரைக்கும் நான் உணவளிப்பேன் என்று அந்த நிய்யத்தோடு இந்த ரமதானை எதிர்கொள்ளுகிற போது அருமையானவர்களே, இந்த ரமதான் பாக்கியம் பெற்ற ரமதானாக, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரமதானாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? யார் ரமதானை பெற்று பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் பதுவா செய்கிறார்கள். ஆமீன் சொல்பவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். பெருமானார் பதுவா செய்ய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொல்லுகிறார்கள். நபிமார்களுக்கெல்லாம் தலைவரான அல்லாஹ்வுடைய தூதர் பதுவா செய்கிறார்கள். மலக்குமார்களுக்கெல்லாம் மலாய்க்களுக்கெல்லாம் தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆமீனுடைய மிகப்பெரிய ஒரு தகுதி எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ரமதானுடைய மாதத்தை பெற்று பாவ மன்னிப்பு பெறாதவர்கள் இப்படி ஒரு நம்முடைய வாழ்க்கையில் திட்டமிடுகிற போது எதிர்வரக்கூடிய ரமதான் இன்பமானதாக இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறது. அந்த ரமதானுக்கு நாம் உடலாலும் உயிர் உள்ளத்தாலும் தயாராக வேண்டும். உடலால் ஆரோக்கியமாக நம்மை பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏதேனும் நோய் இருக்கிறதா, அந்த நோயை எப்படி சரி செய்வது என்று அதில் கவனம் செலுத்த வேண்டும். சில பேர்லாம் பார்க்கலாம், நல்லா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், ஆனால் நோன்பு வைக்கிறது இல்லை. ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களில் பேசுவேன்.
யாரெல்லாம் நோன்பை விடலாம், யாரெல்லாம் நோன்பு நோற்க வேண்டும். நிச்சயமாக நோன்பு நோற்க வேண்டும். நோன்பு விடுவதற்கான அனுமதிகள் யாருக்கு இருக்கிறது? அதிலும் யார் நோன்பை விட்டால் அதை கலா செய்ய வேண்டும், யார் நோன்பை விட்டால் அவர் ஃபிதியா கொடுக்க வேண்டும் என்று மிகப்பெரிய பட்டியலிடுகிறார்கள் மார்க் அறிஞர்கள். எனவே அருமையானவர்களே, இந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய ரமதானிலே பேணுகிற போது இந்த எதிர்வரக்கூடிய ரமதான் இது இன்பமானதாக, அல்லாஹ் பாவங்களை பெற்ற நிலையில், மன்னிப்புகளை பெற்ற நிலையில் இந்த ரமதானை கதிக்க இந்த விஷயங்கள் எல்லாம் உதவும். என்ன வல்ல ரஹ்மான் அமல் செய்வதற்குண்டான தௌஃபிக்கை தந்தருள்வானாக. எதிர்வரக்கூடிய ரமதானை ஆரோக்கியமாக நோன்பு வைத்து இபாதத்து செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபிக்கை தந்தருள்வானாக. வாஹ்ரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.